செங்கல்பட்டில் விடிய விடிய கொட்டி தீர்த்த மழை பாலாற்றில் வெள்ள எச்சரிக்கை ஏற்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்தது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் தமிழகத்தில் மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நேற்று இரவு முதல் விடிய விடிய கனமழை பெய்தது. மேலும் கனமழை காரணமாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொடர்ந்து பத்து நாட்களாக மழை பெய்து வருவதால் செங்கல்பட்டு வள்ளிபுரம் ஈச்சூர் பாலாற்றில் லேசான வெள்ள நீர் அதிகரித்துள்ளது. இதனால் கரையோர கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை காரணமாக நீர்நிலங்கள் நிரம்பி காட்சியளிக்கின்றன. மேலும் மாவட்டத்தில் சில ஏரிகள் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. ஒரு சில இடங்களில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. பல கிராமங்களில் மழைநீர் தேங்கி காட்சியளிக்கிறது. இதுவரை இல்லாத வகையில் முன்கூட்டியே மழை மக்களை அச்சமடைய வைத்துள்ளது. இன்னும் பருவமழை தொடங்கினால் மிகப்பெரிய ஆபத்து நேரிடலாம் என்ற கருத்தை சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.